பழனியில் நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளில் ஆண்களுக்கான பத்து கிலோமீட்டர் பிரிவில் கோவையைச் சேர்ந்த சதீஷ்குமாரும் பெண்களுக்கான ஆறு கிலோமீட்டர் பிரிவில் சென்னையைச் சேர்ந்த கவிதாவும் முதலிடத்தை பெற்றனர் பழனியை அடுத்த பூசாரி கவுண்டன் வலசில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அணி மற்றும் மாணவர் அணி சார்பாக கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார் சென்னை கோயம்புத்தூர் திருச்சி கன்னியாகுமரி ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் கலந்து கொண்டனர் மாரத்தான் போட்டியில் ஆண்களுக்கு இலக்காக பத்து கிலோமீட்டரும் பெண்களுக்கு இலக்காக ஆறு கிலோமீட்டரும் நிர்ணயம் செய்யப்பட்டது போட்டியில் ஆண்கள் பிரிவில் கோவையைச் சேர்ந்த சதீஷ் குமார் முதல் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும் தென்காசியைச் சேர்ந்த பசுபதி இரண்டாம் பரிசாக இருபதாயிரம் ரூபாயையும் சென்னையைச் சேர்ந்த பிரகதீஸ்வரர் மூன்றாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயையும் அதேபோல் பெண்கள் பிரிவில் சென்னையைச் சேர்ந்த கவிதா முதல் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயையும் கோவையைச் சேர்ந்த சமேஸ்வரி இரண்டாம் பரிசாக இருபதாயிரம் ரூபாயையும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த லாவண்யா மூன்றாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயையும் பரிசாக பெற்றனர் அனைவருக்கும் பரிசு தொகையை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கி சிறப்பித்தார் நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி தங்கராஜ் வாகரை ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்